Hello friends, இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா Erode மாவட்டம் Rengampalayamத்தில் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு பக்கத்தில். இந்த நியூ ஹவுஸ் வந்துட்டு போக்கியத்துக்கு இருக்குது, லீஸ்க்கு இருக்குது. டபுள் பெட்ரூம் ஹவுஸ் இது. ரெடி டு ஆக்குபைக்கு இருக்குது. இண்டிவிஜுவல் ஹவுஸ் சுற்றிலும் குடியிருப்புகள் நிறைஞ்ச இடத்துல லொக்கேட் ஆகிருக்கு. ஃப்ரண்ட்டில் சேஃப்டி டோரோடு அவைலபிளாக இருக்குது. ரூம் எல்லாமே நல்லா நீட்டாக ஸ்பேசியஸாக கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுக்கு பார்த்தோம்னா மூணு வருஷம் அக்ரிமெண்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க. டைனிங் அண்ட் கிச்சன் ஏரியா இருக்குது. ஓப்பன் கிச்சன் டைப்பில் அலாட் பண்ணியிருக்காங்க. பெட்ரூம் வித் அட்டாச்சு பாத்ரூமோடு இருக்குது. இந்த ஹவுஸ் வந்துட்டு லீஸ்க்கு என்ன விலை சொல்கிறாங்கன்னா ஏழு லட்சம் சொல்கிறாங்க. மூணு வருஷம் அக்ரிமெண்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஹவுஸை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டுருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you viewers. Hello friends, நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.